என் தாய் தமிழ் உறவுகளுக்கு என் அன்பு கலந்த இனிய காலை வணக்கம். நான் என்ன சொல்கிறேன்னா, வரலாறு எல்லாருமே நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுமே சொல்கிறேன், ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். தயவு செஞ்சு வரலாற்றை போய் படிங்க. போயிட்டு வரலாற்றில் என்னென்னலாம் இருக்குது, வரலாற்றையே நம்மளுக்கு மாற்றி போட்டுருக்காங்க. இப்போ நம்மளுக்கு இருக்குது ஒரு வரலாற்று இருந்துச்சு, அது ஒவ்வொருத்தரும் வந்து மாற்றுறாங்க இப்போ வந்துட்டு, சரிங்களா? தந்தை பெரியாரைய வந்து படிக்கிறதை விட்டுட்டு வேறு எதாவது படிங்க, நிறைய இருக்குது படிக்கிறதுக்கு இந்த உலகத்தில், புரிஞ்சா இல்லையா? ஐயா சின்ன மருதையும் பெரிய மருதையும் படிங்க போயிட்டு. வெள்ளைக்காரன் சொல்கிறான், நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள் என் உறவுகளே. வெள்ளைக்காரன் சொல்கிறான், 8 மாதமாக போர் நடக்குது, 8 மாதம் போர் நடக்கல, பிடிக்க முடியல சின்ன மருந்தும் பெரிய மருந்தும். என்ன சொல்கிறான் கூட இருக்கவன், இப்படிலாம் சொன்னால் வரமாட்டாங்க அவங்க, நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், காளையார் கோயிலை இடிக்கிறேன்னு சொல்லுங்கள். அறிவிக்கிறான் வெள்ளைக்காரன். அறிவித்த உடனே நாளை மாலை சூரியன் உதயமாகிறதுக்கு முன்பே நீங்கள் வரவில்லை என்றால் சின்ன மருந்தும் பெரிய மருந்தும் காளையார் கோபுரம் இடிக்கப்படும் சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அண்ணன் தம்பி பேசி முடிவெடுத்து, நாம் செத்தாலும் நம்ம போகலாம், நம்ம போய் நம்ம கைதாகலாம், ஆனால் நம்ம கட்டின கோயிலை திருப்பிலாம் கட்ட முடியாது. ஒரு கோபுரத்துக்காக பார்த்துங்க எப்படி பண்ணுறான் பாரு, எங்கள் சின்ன மருது பெரிய மருதும் கோபுரத்துக்காக போயிட்டு சரணடைகிறான் உயிரை. உலகத்திலே சரி, இந்திய உலகத்திலேயே தலையும் உடம்பும் ஒன்றா இருந்தால் எங்கடா மறுபடியும் வந்து சண்டை போட்டுருவான்னு சொல்லிட்டு தலையும் உடம்பும் தனியாக வெட்டி வச்சவன் அதுதான் எங்கள் சின்ன மருது. இந்த மாதிரி வரலாறை படிங்க என் உறவுகளே. வரலாறு இவரும் நிறைய இருக்குது வரலாறு, அதையெல்லாம் படிங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.